படித்ததில் பிடித்த ஒரு கதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டைட்டில் பார்த்தீங்கன்னா அன்பின் மதிப்பு. அன்புக்கு எப்பவுமே மதிப்பு அதிகம் அப்படிங்கிறத வலியுறுத்தக்கூடிய ஒரு கதை. நிறைய பேர்த்துக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அது குழந்தைகளுக்கு மிக அருமையாக பிடிக்கக்கூடிய ஒரு கதை. கேட்கலாமா? ஒரு நாட்டினுடைய அரசனுக்கு உடம்பு சரியில்லாமல் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் படுத்திருக்காரு. ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு நாட்டில் இருக்கக்கூடிய அரசர்கள், அவருடைய நண்பர்கள் எல்லாருமே அவரை பார்க்கறதுக்கு வராங்க. ஸோ வர்றவங்க வந்து அவருக்கு உடல் நலமை தேரணும் அப்படிங்கிறதுக்காக பழமெல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஒரு கிராமத்திலிருந்து ஒரு விவசாயி என்ன பண்ணுறாரு, அரசனை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரை பார்க்க வராரு. ஸோ கேட்டில் வந்து நின்றுருக்காங்க இல்லையா, காவலாளிகள்லாம் நின்றுருப்பாங்க. ஸோ இவரை பார்த்துட்டு உள்ளே வந்து அனுப்ப மாட்டேங்கிறாங்க, தடை பண்ணுறாங்க. ஆனால் விவசாயி வந்து போராட்டம் பண்ணி ரொம்ப சத்தம் போட்டு நான் கண்டிப்பாக அரசரை பார்த்தே ஆகணும்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சி உள்ளே வந்துடுறாரு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அறையில் வந்து மன்னர் வந்து நோய்வாய்ப்பட்டு படுத்திருக்காரு. அவரை சுற்றி நிறைய அவருடைய நண்பர்கள், பக்கத்து நாட்டு அரசர்கள் எல்லாமே உட்கார்ந்துருக்காங்க. அந்த விவசாயி தயங்கவே இல்லை. ஸோ நேராக வந்து அரசரை போய் மன்னா வணக்கம் அப்படின்ட்டு சொல்கிறாரு. மன்னர் வந்து சொல்லுங்கள், நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாரு. இது மாதிரி நான் பக்கத்து நாட்டில் பக்கத்து ஊர்லேருந்து வந்திருக்கேன், நான் ஒரு விவசாயி, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டு நான் அம்மன் கோயிலுக்கு வந்து உங்களுக்காக வேண்டுதல் பண்ணி பொங்கல் வச்சு அந்த பிரசாதத்தை உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். இதை நீங்கள் சாப்பிடணும் அரசே, நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உடம்பு குணமாயிடும்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் சொல்கிறத கேட்டு அரசர் வந்து அப்படியா அப்படின்னு பார்க்குறாரு. அவரை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் மற்ற அரசர்கள் எல்லாமே அந்த விவசாயியை பார்க்குறாங்க. அவர் வந்து உடம்பெல்லாம் வந்து உடம்பு போட்டிருக்கக்கூடிய உடைகள் எல்லாமே வந்து கசங்கி போய் அழுக்கடைஞ்சு தலையெல்லாம் வந்து சீவப்படாமல் ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கிறாரு. இவர் அதை சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறம் அரசர் என்ன பண்ணுறாருன்னா அந்த பிரசாதத்தை வாங்கிட்டு அவர் தன்னுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய முத்து மாலையை வந்து அந்த விவசாயிக்கு பரிசாக கொடுக்குறாரு. அவரு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரம் குணமாயிடுன்னு சொல்லிட்டு அந்த முத்து மாலையும் பரிசையாக வாங்கிட்டு அந்த விவசாயி அங்கேருந்து கிளம்பிடுறாரு. மன்னர் வந்து அந்த பிரசாதத்தை பிரிக்கிறாரு. ஆனால் அந்த பிரசாதம், அதாவது அந்த பொங்கல், அம்மனுக்கு படைச்ச அந்த பொங்கல் வந்து கெட்டுப்போன வாடை அடிக்குது. அதை கேட்டுட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்க எல்லாருமே வந்து மூக்கை மூடிக்கிறாங்க. அதில் ஒருத்தர் வந்து தைரியமாக மன்னர்கிட்ட கேட்குறாங்க, அரசே இது மாதிரி அவர் வந்து கொடுத்துருக்கக்கூடிய பிரசாதம் வந்து கெட்டு போய் வேற இருக்கு, ஆனால் அவருக்கு போய் நீங்கள் முத்துமாலையை பரிசாக கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லியிருக்காரு, கேட்குறாரு. அதுக்கு மன்னர் வந்து சிரிச்சுக்கிட்டே, முத்துமாலை பரிசாக கொடுத்தது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் என்னோட நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு விவசாயி நான் வந்து நல்லா இருக்கணும், என்னுடைய உடல்நிலை தேரணும் அப்படிங்கிறதுக்காக அம்மனுக்கு வந்து படைச்சி ஒரு வாரம் அங்கிருந்தே நடைபயணமாக வந்து என்னை பார்த்து இதை கொடுத்துட்டு போயிருக்காரு. ஸோ அவருடைய அன்புக்கு வந்து எல்லையே கிடையாது. ஸோ அதனால் வந்து அன்புக்கு வந்து என்றைக்குமே மிகப்பெரிய மதிப்பு உண்டு. அதனால் அந்த மதிப்புக்கு தகுந்த மாதிரி நான் கொடுத்த முத்துமாலை வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவருடைய அன்பு, என் மேலே செலுத்தின அன்பு தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு மன்னர். அதை கேட்டு மற்றவங்களுக்கும் மன்னர் சொன்னது அதுக்கப்புறம் தான் புரியுது. அதனால் நம்ம வந்து ஒருத்தர் மேலே உண்மையான அன்போடு இருந்தால் நமக்கு கடவுள் நம்ம முன்னாடி கண்டிப்பாக வந்து கைகட்டி நிற்பார் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு விஷயம் எல்லாத்துக்கும் புரிய ஆரம்பிக்குது. ஓகேவா? கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும். குழந்தைகளுக்கும் இந்த கதையை சொல்லுங்கள். நன்றி.